எல்லா நடிகர்களுக்கும் அதுதான், ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் தான். சினிமா உழுவுறதுனால தான் அவர் அரசியலுக்கு வர்றாரு. அரசியல் உழுந்து போச்சுன்னா சினிமாவுக்கு தான் வரணும், வேற எங்க போக முடியும்? விஜயை பொறுத்தவரையிலும் அவர் இன்னும் அரசியலை சீரியஸாகவே எடுக்கல. அவர் கட்டாயப்படுத்தப்படுகிறார் அரசியல். அப்புறம் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க பாருங்க. அவர் கேட்காமயே அவருக்கு வந்து ஓய்வு பாதுகாப்பு கொடுக்குறாரு. உன்னுடைய சுதந்திரம் பறி போச்சு, உன்னுடைய தனி மனித சுதந்திரம் பறி போயிடுச்சு. இந்த பிறந்த நாள் இதை வந்து அவங்க பெருசா ரசிகர்கள் எடுக்கலைன்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய தலைவனை யாரோ கட்டாயப்படுத்துறாங்கிற சந்தேகம் அவங்களுக்கு வந்துருக்கு. அதனால தான் இது பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு. பிஜேபிக்கு இது அவங்க முதுகில் உழுந்துக்கிட்டு இருக்குது அடி. இப்படி மிரட்டுறாங்கங்கிறது இப்போ தெரிஞ்சு போயிருக்குன்னு அர்த்தம். அதனால தான் எங்கேயுமே அந்த கொடிகள் பறக்கலை, அந்த தொண்டர்கள் எல்லா கட்சியும் ஆரம்பிக்கும் போது ஊழலற்ற ஆட்சின்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை சொன்னால் அதை அழுத்தமாக சொன்னீங்கன்னாக்கா கட்சியில எவனும் சேர மாட்டான். அவன் வர்றதே வந்து ச சம்பாதிக்கிறதுக்கு வரான்.
ம், ம்.
அவங்ககிட்ட போய் ஊழலற்ற ஆட்சின்னா எவன் வருவான்?
அ, ம்.
சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க நேர்மையாக இருக்கிற அரசியல்வாதிக்கு. உன் மகனுக்கு தான் கொடுப்பேங்கிற அப்படி தலைவர். ஏன்னா அப்படி உன்னால கட்சிக்கு ஏகப்பட்ட நஷ்டம். அவன் பையன் வந்தால் ஒரே ஸ்டண்ட் அடித்தான் பத்து கோடி ரூபா கட்சிக்கு இது பண்ணியிருக்கான். அரசியல் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சுலபம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும், அவங்க அப்பாவுக்கும் தெரியும். அதனால தான் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக தீவிரமே காட்டலையே, எந்த போராட்டமும் நடத்தல, எந்த இதையும் பண்ணிருக்கோம். ரொம்ப அப்பப்போ வந்து மீடியாக்கள் மூலமாக தான் நமக்கு அவரை பற்றி தெரியும்.
ம், ம்.
அவர் முடிவுகளே எடுக்கலீங்க. அவர் கூட போய் பாருங்க, யாரெல்லாம் போய் உடனே வந்து சேர்ந்தா பாருங்களேன்.
ம்.
ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர், என்ன மாதிரி ஆட்கள்.
ஆதவ் அர்ஜுன். ம்.
இப்போ இன்னைக்கு பார்க்குற தமிழர் மீடியன் பேசுறாரு, இன்னைக்கு வந்துருச்சு செய்தி.
ஓ! ம். சார் வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அவருடைய பிறந்த தினம். எல்லா தலைவர்களுடைய பிறந்த தினம் என்றாலே தொண்டர்கள் ஆரவாரமாக அதை வந்து நாட்கணக்கில் வந்து கொண்டாடுவது என்பது வழக்கம். ஆனால் திரு விஜய் அவர்களுடைய இந்த பிறந்த தினம் வந்து ஒரு கோலாகலமாக இல்லாமல் ஒரு சாதாரண நாள் போல அப்படியே ஓடிடுச்சு. ஆஹ் எ- என்ன மனோநிலையில தவெக தொண்டர்கள் இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
தெரியல, ஒருவேளை ஒரு கட்சிக்கு கொண்டாடாதுன்னு சொல்லியிருப்பார். இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த விஷயத்தை சொல்லிட்டீங்க. விஜய்க்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
ம்.
நல்லபடியாக இருந்து சிறு சிறப்பாக நல்லபடியாக இருக்கணும்.
ம், ம்.
எடுத்துக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி அடைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா அவர் பச்சை தமிழர், அதனால் அவர் மேலே எனக்கு ஒரு மரியாதை உண்டு.
ம், ம்.
இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய குடும்பத்துக்கு ஒரு சில என்னுடைய சகோதரி மகனுக்கு அவர் ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்கார்.
ம், ம். ஓஹோ!
என்னுடைய இது எண்ணூர் தோழன் பாபு, அவன் உடம்பு சரியில்லாம படுத்தபோது முதல் ஆளாக வந்து யார் அவர் சொ நான் சொல்லி தான் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அளவுக்கு கொடுத்தது யார் என்ன வெளியே வெளியே சொல்லாமல் முதல் வந்து அவர் தான் நேரடியாக வந்து ஹெல்ப் பண்ண.
ம்.
ம், ம்.
தேவைப்படலை எங்களுக்கு. அவராக வந்தார். ஏன்னா கல்லூரியில் அவன் வந்து சீனியராக இருந்தான், லயோலா காலேஜில். என்னுடைய தோழன் பாபு, இவர் அப்போ வந்து ஜூனியர். அந்த நம்முடைய சீனியர் மாதிரி படுத்துட்டான்னு சொல்லி வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு போனார். இன்றைக்கு உள்ள அதை வந்து வெளியில் சொல்லலை. ஒருத்தர் சொன்னார், நான் கொடுத்ததான் குடும்பத்தையே காப்பாற்றணும் ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருந்தார். அதையும் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு ஆளையும் பார்த்துருக்கோம். இது மாதிரி பேர் அது அவர் அது மாதிரி சூர்யா, கார்த்திக், விஜய் இவங்கெல்லாம் வந்து நேரடியாக வந்து நின்னாங்க. கேட்கல, எங்களுக்கு அது தேவைப்படலை, வந்து நின்னாங்க.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி ரா ராதாமோகன், டைரக்டர் ராதாமோகன் இவங்கெல்லாம் அந்த வகையில் வரும்போது விஜய் மேலே எனக்கு ஒரு மரியாதை உண்டு. அவர் அவரை அவரை பற்றி ப நான் வந்து அவருடைய நடிப்பு, அவருடைய திறமைகளை தான் நான் விமர்சனம் பண்ணுறேன் வழி தனிப்பட்ட முறையில் அவரை பற்றி நான் எந்த வகையிலையும் நான் பேசலை. அந்த சினிமா விமர்சனம் பண்ணது கூட அவங்க அப்பா மேலே கோச்சிக்கிட்டார். இந்த சுக்கிரன் ஒரு படத்தில் நான் அந்த சொன்ன விமர்சனத்தை அவர் கோச்சிக்கிட்டு, நான் பணிபுரிஞ்ச அந்த டிவிக்கு சினிமாக்களே கொடுக்கக்கூடாது, இது இதெல்லாம் அந்த சினிமா விமர்சனம்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த பிட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடையெல்லாம் போட்டார். அந்த அளவு ரகலை பண்ணார். விமர்சனமே ஏற்றுக்க முடியாத அளவுக்கு அவர் வந்து அட்டகாசம் பண்ணார் அவங்க அப்பா. அதை பற்றி நான் கவலைப்படல. நான் அதுக்காக நாங்கள் அது இல்லாமல் அந்த விமர்சனத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அது வேற, அப்புறம் நான் அதை விட்டு போயிட்டேங்கிறது வேற விஷயம். விமர்சனம் கூட கூட தாங்கிக்க முடியாத அளவுக்கு அவங்க குடும்பம் இருந்தது. இன்றைக்கி வந்து பல விமர்சனங்கள் அவருக்கு மேலே வருது. அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, பார்க்கலாம், அது வேற விஷயம். அவருடைய பிறந்த நாளுக்கு என்னுடைய பிறந்த நாளுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.
தனிப்பட்ட வாழ்க்கையில ம், ம்.
அவங்க ஏன் கொண்டாடலைங்கிறது அவர் பல்வேறு வகையில் நம்ம விமர்சனம் பண்ணலாம்.
ம், ம்.
நான் வழக்கமாக சொல்கிற ஒரே இது ஐட்டம் என்னன்னாக்கா, இன்னும் அவர் அரசியலை தீவிரமாக எடுத்துக்கல.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பம், ஒரு தொண்டனுக்கு உற்சாகம் கொடுக்குறது. என்னுடைய பிற அதாவது மறைமுகமாக தான் சொல்லணும். இப்போ தண்ணீர் பந்தல் அமையுங்கள், இது அங்கெல்லாம் இதை செய்யுங்கள், ஏதாவது ஒன்று ப பள்ளி
ஆ அன்னதானம் போடுங்க. ம்.
பள்ளி மாணவர்களுக்கு இலவச புத்தகங்கள், ஏதாவது ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்கும்.
ம், ம். பெரிய லெவல்ல பண்ணியிருக்கணும்ன்றீங்க.
ஸ்டண்ட் அடித்தா தான் தொண்டர் வந்து உற்சாகமாக வருவான்.
ஆ.
தலைவர் சொல்லியிருக்கார் வருவேன்வான், கொடி எடுத்துக்கிட்டு வரான், அன்னைக்கு கட்சி கொடியை ஏற்றுங்கள், ஏதாவது சொல்லியிருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து அரசியல் நடத்துறதுக்கான ஒரு அடி. அதாவது எங்கள் காலத்து அரசியல் இன்னைக்கு ஆன்லைன் வந்துருச்சு, இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறாரு.
ஆனா அங்கொன்றும் இங்கொன்றுமா நாங்க பார்த்தோம். ஆனா திரு விஜய் அவர்கள் வந்து அறிவுறுத்த தவறிட்டாரா தொண்டர்களுக்கு?
தொண்டர்களை பயன்படுத்த பயன்படுத்த மாட்டேங்கிறார்.
ஓ! ஓ!
இன்னைக்கு வந்து அவர் வந்து மொத்தமாகவே அஞ்சு கூட்டம் தானே பேசியிருக்காரு.
ம்.
தொண்டர்களை அவர் பயன்படுத்திக்கவே இல்லை. நீங்களும் தான் விட மாட்டேங்கிறீங்க. பா அவர் கட்சியில் வந்து ஒன்றரை கோடி பேர் வந்துட்டாங்க, தினசரி பதினஞ்சாயிரம் பேர் சேர்றாங்கன்னு ஒரு சேனல் வந்து சொன்னாங்க. அந்த அளவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க. அந்த தொண்டர்களுக்கு இப்போ என்ன ஏதாவது வேலை கொடுக்க வேணாமா?
ம்.
தொண்டர்களை வேலை கொடுக்கலாம், அவங்க எப்படி இது பண்ணுவாங்க? அரசியலில் வந்து அது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு திமுக இருக்குது,
ம்.
ஒரு முதலமைச்சர் வந்து ஏதோ தினசரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டு ஆளுகளை கூப்பிட்டு சேர்த்திக்கிட்டு இருக்காருல்ல. ஏதோ ஒரு உடனே திடீர்னு ஒரு கூட்டம் போடுறாரு, தொண்டை இவங்களை சந்திக்கிறா அவங்களை சந்திக்கிற, தொண்டர்களுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
இன்னும் சொல்ல போனாக்கா எதிர்கட்சிகள் நிறைய வேலை கொடுக்குது.
ம்.
அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் கொடுத்துட்டு இது பண்ணுறாங்க.
ம்.
அது மாதிரி தொண்டனை வந்து எப்பவுமே நம்முடைய கைக்குள்ளார வச்சுக்கிட்டு இருக்கணும், ஏதாவது வேலை கொடுக்கணும். இல்லாட்டி போனால் தொண்டன் எப்படி இருப்பான்?
ம்.
மறந்துடுவான். Out of sight, out out of mind. பார்வையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். கண்ணுக்கு தெரியலன்னா மனத்தை விட்டு போயிடுது.
இப்போ இந்த கடைசியா இப்போ அந்த ஜனநாயகன்ற அந்த படம் வந்து இப்போ ஷூட்டிங் போய்கிட்டு அவர் அவருடைய அவருடைய பாகம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் மீ- மீதி இருக்கக்கூடிய இது இருக்கு நம்ம பார்க்குறோம். இதுல நடிக்கக்கூடிய ஒரு நடிகை மமிதா பைஜு அவர்கள் வந்து திரு விஜய் அவர்கள்ட்ட கேட்டதாக ஒரு தகவல் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் கேட்டேன் திரு விஜய் அவர்கள்ட்ட, இந்த ஜனநாயக படத்தோடு உங்களுடைய இறுதி இறுதியான படமா, இதோடு உங்களுடைய திரைப்படம் வாழ்க்கை முடிவுக்கு வருதா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல இல்ல தேர்தல் ரிசல்ட் வரதை பொறுத்து தான் என்னுடைய இது இறுதி படமா இல்லது நான் வந்து இந்த ப திரைப்படங்கள் நான் தொடர்வேனா அப்படின்னு முடிவு செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்ன இது மூலியமா தகவலை வந்து திரு விஜய் அவர்கள் சொல்ல வர்றாரு? இப்ப ஒருவேளை நான் தேர்தலில் வந்து ஒரு படுதோல்வி அடைந்து இனி அரசியலுக்கு நம்ம லாய்க்கு வரல அப்படின்னா மீண்டும் நம்ம சினி ஃபீல்டுக்கே போயிருவோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாரா திரு விஜய்?
அது எல்லா நடிகர்களுக்கும் அதுதான். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் தான். அரசியல் சினிமா உழுவுறதுனால தான் அவர் அரசியலுக்கு வர்றாரு.
ஓ.
அரசியல் உழுந்து போச்சுன்னா சினிமாவுக்கு தான் வரணும், வேற எங்கே போக முடியும்? அது அது அவர். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் விஜயை பொறுத்தவரையிலும் அவர் இன்னும் அரசியலை சீரியஸாகவே எடுக்கலை. அவர் கட்டாயப்படுத்தப்படுகிறார் அரசியலுக்கு.
ஓ, யாராவது அழுத்தம், மறைமுக அழுத்தம் இருக்குன்றீங்க.
அதுதான் அவ அவரை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க பாருங்க. அவர் கேட்காமையே அவருக்கு வந்து ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஓய்ப்பிரிவு பாதுகாப்புன்னா என்ன? நீ எங்கே போகிற எங்கே வர்றங்கிறது போலீஸ் பார்த்துக்கிட்டே இருக்கு. உன்னுடைய சுதந்திரம் பறி போச்சு, உன்னுடைய தனி மனித சுதந்திரம் பறி போயிடுச்சு. உன்னுடைய சொத்துக்கள்லாம் எங்கே வச்சிருக்க, இந்த பணமெல்லாம் எங்கே வச்சிருக்கங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாள் அமலாக்கத்துறை அதிகாரி வந்து உன் கட்சியில் வந்து சேர்ந்துக்கிறார். நீ அவரை சேர்த்துக்க வேண்டியதா போச்சு. உன்னுடைய பிளாக் மணிலாம் எங்க இருக்குங்கிறத பார்த்துட்டு சொல்றாரு, ஜாக்கிரதையா இருக்கு தொலைச்சி விடு அப்படிங்கிறார். அப்ப அதுக்கப்புறமா இவர் வந்து வரலங்கிறாக்கா உனக்கு தொழில் போட்டியாக இருந்த அஜித்துக்கு வந்து பத்மபூஷன் கொடுக்குறாங்க, கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அவர் எங்கேயோ ரேஸ் ஓடிட்டு இருந்து என்ன விஷயம் உனக்கு பத்மபூஷன் அது என்னது அப்படின்னு கேட்டுக்கிட்டு அவர் வந்து வாங்கிட்டு போறாரு. ரஜினியை மிரட்டி பார்த்தாங்க. ரஜினி
சாமர்த்தியமா இறுதியா விலகிட்டாரா?
போந்து விளையாட்டு போயிட்டார். இன்னைக்கு இன்னைக்குள்ள ஒரு அரசியலை பற்றி அவர் கவலைப்பட்டுக்கவே இல்லையா. அதுக்கப்புறம் அவர் கிளீனா என்ன ஆகுன்னா, இதுக்கு மேலே நீங்கள் இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிறந்த நாள் இதை வந்து அவங்க பெருசாக ரசிகர்கள் எடுக்கலைன்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய தலைவனை யாரோ கட்டாயப்படுத்துகிறாங்கங்கிற சந்தேகம் அவங்களுக்கு வந்துருக்கு.
ம், ம்.
அதனால தான் இது பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு.
ஓ.
பிஜேபிக்கு அது அவங்க முதுகில் உழுந்துக்கிட்டு இருக்கு தாண்டி இப்படி மிரட்டுறாங்கங்கிறது இப்போ தெரிஞ்சு போயிருதுன்னு அர்த்தம். அதனால தான் எங்கேயுமே அந்த கொடிகள் பறக்கலை. அந்த தொண்டர்கள் இனிப்பு இனிப்பு அது இதான் வழக்கமாக போடுவாங்கல்ல, விஜய் படத்துக்கு மாலை இது மாலை போட்டு
ஆமா.
பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள், ப பஸ்ஸில் போகிற ப பயணிகளுக்கு கொடுத்தார்கள், ஏதோ பண்ணுவாங்க.
ம், ம். ம்.
ஒன்றுமே நடக்கலையே. இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியுது அவருடைய பர்த்டே.
ஓ! சொல்லிதான் உங்களுக்கே தெரிஞ்சு.
ஒரு பேப்பரில் ஒரு செய்தியும் இல்லை, பேப்பரில் இல்லை, ஒரு ஒரு மீடியாவில் எதுலேயுமே காணோம்.
ஆ பேப்பர்ல கூட விளம்பரங்கள் கூட குடுப்பாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
இன்னும் சொல்லப்போனால் வாட்ஸ்அப்பில் கூட காணுமே அவருக்கு பர்த்டே. இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு செய்தியாக இருக்குது. கரெக்டு தானா?
கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
கரெக்டாக வெரிஃபை பண்ணிட்டு சொல்றீங்களே.
ஆமா, ஆமா. அப்படிதான் இருக்குன்றீங்க. ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க. ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் வைக்கிறாருன்ட்டு. அவரே என்ன சொல்றாரு? இந்த அரசியலுக்கு நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, இந்த கரியரோட உச்சத்துல நான் விட்டு வந்திருக்கிறேன். இத்தனை எத்தனை ஆயிரம் கோடிகள் எனக்கு வந்து காத்திருக்கு, கொ- கொட்டி கிடக்கு. அதை விட்டுட்டு நான் மக்கள் சேவைக்காக வந்தேன்னு ஒரு உயர்ந்த நோக்கத்தோட வந்த ஒரு மனிதரை வந்து
அது எல்லாரும் எழுதுகிற வசனம் தாங்க. யார் வந்து எந்த மதம் வந்து பொய் சொல்லு திருடுன்னு சொல்லுது பாருங்க. எல்லா மதமும் ஒன்று தாங்க சொல்லுது. அப்புறம் ஏன் கடவுளை மாற்றிட்டுமா அந்த அந்த சாமி இந்த சாமி ஏன் கூப்பிடுறீங்க? ஏதாவது ஒரு க சாமி வந்து பொய் சொல்லு திருடு கற்பழி அப்படின்னு சொல்லுதா? எல்லா சாமியும் ஒன்று தான் சொல்லுது. கல் உண்ணாதே, பொய் சொல்லாதே, பிச்சை எடுக்காதே, அப்படின்னு தான் எல்லா மதமும் சொல்லுது.
ம்.
அப்புறம் இடத்துக்கு சாமி மாற்றிக்கிறீங்க?
ம், ம்.
எல்லா கட்சியும் ஆரம்பிக்கும் போது ஊழலற்ற ஆட்சின்னு தான் வருவான். அதுக்கப்புறம் அதை சொன்னால் அதை அழுத்தமாக சொன்னீங்கன்னாக்கா கட்சியில் எவனும் சேர மாட்டான். அவன் வர்றதே வந்து ச சம்பாதிக்கிறதுக்கு வர்றான்.
ம், ம்.
அவங்ககிட்ட போய் ஊழலற்ற ஆட்சின்னா எவன் வருவாங்க?
அ, ம்.
அது சூதுக்கவும் படத்தில் அழகாக ராதாரவி டைலாக் வரும். அது அவங்க அப்பா அவங்க அப்பாவை வந்து ரொம்ப நேர்மையானவராக இருப்பார். மகன் ஒரே நாளில் வந்து விராட் அடித்து பத்து கோடி சம்பாரிச்சிருவான். அப்போதான் சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க நேர்மையாக இருக்கிற அரசியல்வாதிக்கு. உன் மகனுக்கு தான் கொடுப்பேங்கிற அப்படி தலைவர். ஏன்னா அப்படி உன்னால் கட்சிக்கு ஏகப்பட்ட நஷ்டம். அவன் பையன் வந்தால் ஒரே ஸ்டண்ட் அடித்தான் பத்து கோடி ரூபா கட்சிக்கு இது பண்ணியிருக்கான். கட்சி போ கட்சிக்கு விட்டு நான் விலகுவேன்னா போயேன், இன்னும் எவன் சேர்த்துக்குவான் போயேன் அப்படின்வாங்க. அதான் படம். அதான் இன்னைக்கு அரசியல். அரசியலுங்கிறது வந்து சம்பாதிக்கிறதுக்கான ஒரு பிஸ்னஸ் அது.
ம்.
அதில் பிஸ்னஸில் ரிட்டர்ன்ஸ் இருக்குதுன்னா தான் வருவாங்க. ரிட்டர்ன்ஸ் இல்லைன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் வரமாட்டாங்க. இத்தனாயிரம் கோடி விட்டுட்டு வந்தேன்னு சொல்கிறாரு, உங்களை யார் விட்டு வர கூப்பிட்டாங்களா?
ம், ம், ம்.
அரசியல் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சுலபம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும், அவங்க அப்பாவுக்கும் தெரியும். அதனால தான் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்காங்க. தீவிரமே காட்டலையே, எந்த போராட்டமும் நடத்தலை, எந்த இதையும் பண்ணிக்கல. ரொம்ப அப்பப்போ வந்து மீடியாக்கள் மூலமாக தான் நமக்கு அவரை பற்றி தெரியும்.
ம், ம். இப்ப நீங்க சொல்றீங்க மறைமுகமாக அழுத்தங்கள் வரப்படுகிறது. அ குறிப்பா அவருடைய எதிர்காலம் என்ன ஆகுங்கிற கேள்வி இருக்கு. உடன் இருப்பவர்கள் வந்து சரியான ஒரு ஆலோசனைகளை வழங்குவது இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி தவ- தவறான முடிவுகளை வந்து எடுக்கிறாரா?
அவர் முடிவுகளே எடுக்கலீங்க. அவர் கூட போய் பாருங்க, யாரெல்லாம் போய் உடனே வந்து சேர்ந்தா பாருங்களேன்.
ம்.
ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர், என்ன மாதிரி ஆட்கள்.
ஆதவ் அர்ஜுன், ம்.
இப்போ இன்னைக்கு பார்க்குற தமிழர் மணியன் பேசுறாரு, இன்னைக்கு வந்துருச்சு செய்தி.
ஓ! ம். அவரும் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஆளு.
இன்னும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போவார்.
ம்.
ரஜினி அவரை தானே கூப்பிட்டு வச்சார்.
ஆமா, ஆமா.
அவர் வச்ச உடனே சொல்லிட்டாங்களே, ரஜினி கட்சி நடத்துகிற ஐடியா இல்லைங்கிறது இதோட போட்ட போத்தே தெரிஞ்சு போச்சு.
ஆலோசகரா. ம்.
ஏன்னா அவர் உள்ள வந்தாவே தெரியும்.
இந்த இந்த அவர் எப்பவுமே ரெடியாக இருப்பார். எவன் கட்சி ஆரம்பித்தாலும் வருவார். அது கரெக்டாக அந்த ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க.
ம், ம், ம்.
இப்போ இப்போ அந்த பிரசாந்த் கிஷோரை காணும், சுத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டார். ஆதவர்ஜனும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவருடைய த யார் யார் பேர் யார் சொல்லிட்டு இருந்தீங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அவங்க அவங்களும் சலிச்சு போயிட்டாங்க. என்னதான் பண்ணாங்க, தலைவர் ஒன்றும் வெளியே வர மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க, என்ன பண்ணுவாங்க, சலிச்சு போயிட்டாங்க. அதனால வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் வந்தாருங்கிறதுக்கு இதெல்லாமே ஆதாரம்.
ம், ம்.
இதை வந்து மக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அர்த்தம் இல்லை. இதெல்லாம் ரொம்ப சுலபமாக மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ம், ம்.
ஆக அவர் ஒரு அழுத்தத்தில் இருக்கிறார். அதனால தான் இப்போ பிஜேபிக்கு அவர் மேலே நம்பிக்கை பெருசாக இல்லைங்கிறது என்னுடைய. இல்லாட்டி போனால் இந்த முருகன் மாநாட்டிலாம் அவர் பெருசாக இழுத்துருப்பாங்க.
ஓ!
அவங்களுக்கே அவர் வந்து உபயோகமாக இருக்க மாட்டாருன்ற சந்தேகம் வச்சு ரொம்ப வற்புறுத்தணும்னா தொண்டை எதிர்மறையாக போயிட்டான்னா ரொம்ப போயிடும். எங்கள் தலைவர் எவ்வளோ உயிர் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான்னா அது அத்தனை ஓட்டும் அவங்களுக்கு எதிராக போயிடும். அது ஏற்கனவே எதிராக தான் உழுவும். ஒன்று ரெண்டு ஓட்டு உழுவுறதா அதுவும் போய்ட்டும்.
ம், ம்.
சைபராவது இருக்கும்னு பார்ப்போம், மைனஸில் போயிடும்.
இப்ப நீங்க இத்தனை ஆண்டு காலம் அரசியல் அனுபவ வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். நீங்க எப்படி பாக்குறீங்க? வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் வந்து சர்வை பண்ணிடுவாரா? இல்லாட்டி மீண்டும் சினிமா ஃபீல்ட்ல தான் அவர் வந்து திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் நீங்க கணிக்கிறீங்களா?
இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அவரை தான் பெருசாக நம்புகிறாங்க. கருத்து கணிப்பெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
விஜய்க்கு வந்து இப்போ லட்சக்கணக்கான, அதாவது எழுபது ப பர்சன்ட்டுக்கு மேலே ஆதரவெல்லாம் அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
கோடிக்கணக்கில் ஆஹா.
அதெல்லாம் போட ரெடி பண்ணிட்டாங்க.
ம், ம், ம்.
அதை வச்சு நான் தான் சொல்கிறேங்களே, தேர்தல் நேர்மையாக இருந்தால் இவங்க யாருமே யாரும் இருக்க மாட்டாங்க.
ம், ம்.
தேர்தல் நேர்மையாக இருந்ததுன்னா திராவிட இயக்கத்தை வந்து அசைக்கவே முடியாது. திமுக அடுத்தது அதிமுக தான் இருக்கும். பழனிசாமி ஒழுங்காக இருந்தால் பழனிசாமி இல்லாமல் பண்ணிவிட்டார். அதனால முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிர்ப்பாக ஒருத்தருமே இல்லை.
ம், ம்.
நீங்கள் விக்கிரவாண்டி தேர்தல், ஈரோடு தேர்தலில் என்ன காட்டுச்சு? ஈரோடு தேர்தலில் அத்தனை எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஒரு ஆளை நிற்க வச்சிங்க, டெபாசிட் வாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து உங்களுக்கு எகைன்ஸ்டாக எத்தனையோ இருந்தது. ஒரு ப பட்டியலின தலைவர் கொல்லப்பட்டார், சாராய கள்ளச்சாராய சாவுகள் எவ்வளவும் நடந்து அதுக்கு அது ஒரு ஒரு குறிப்பிட்ட ம இன மக்கள், ஜா ஜாதி மக்கள் அதிகமாக இருக்கிற ஊர்.
சாராய மரணம், கள்ளச்சாராயம். ம்.
அந்த இடத்துல அந்த ஜாதி தலைவர்கள் சொல்ற அந்த பாமக அதை நிற்கிது, அதை தோக்கடிச்சிட்டாங்க.
ம்.
இவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட் வச்சுட்டு திமுக ஜெயிக்குது.
ம்.
மீடியாக்கள் பூரா திமுக எகெயின்ஸ்டாக தான் பண்ணீங்க. என்ன நடந்தது?
ஓகே.
அதனால இதெல்லாம். ஆனால் ஒன்று மாத்திரம் நான் சொல்கிறேன், திமுக மெத்தனமாக இருக்கக்கூடாது.
ஓ!
குறிப்பாக வாக்கு எந்திரத்தில் வந்து கண்ணு கண்ணு கண் கொத்தி பாம்பா இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலுடைய இத்தனை கருத்து கணிப்புகளும் இத்தனை மக்கள் ஆதரவு எதிர்வு எதுவுமே உங்களுக்கு செல்லுபடியாகாது.
திமுக வெற்றி பெறும்.
அமித்ஷா வந்து சிம் கார்டை தூக்கிட்டு இப்படி மாற்றிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
நிச்சயமா சார். அ திரு விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் மற்றும் அவருடைய செயல்பாடுகள் குறித்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.